மிதுனம் ராசி சனி பெயர்ச்சி பலன் 2025. முருகன் வாக்கு. ஓம் சரவணபவ. வேல் முருகா. என் அன்பு மிதுன ராசி பிள்ளைகளே, நீங்கள் கடந்த சில ஆண்டுகளாக ஏதேதோ சோதனைகளைச் சந்தித்து வந்திருக்கிறீர்கள். உங்களின் முயற்சிகள் பல தடைகளை சந்தித்து வெற்றியெட்ட முடியாத சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். ஆனால் இனி உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளி பிறக்கப் போகிறது. 2025ஆம் ஆண்டு சனி பகவான் உங்கள் அஷ்டம சனியை முடிவுக்குக் கொண்டு வருகிறார். அதாவது நீண்ட நாட்களாக இருந்த வியாசனம், மன அழுத்தம், வேலை தொடர்பான சங்கடங்கள் அனைத்தும் மாறத் தொடங்கும். சனி பெயர்ச்சி பலன்கள். வேலை, தொழில். நீங்கள் வேலைக்காக பல இடங்களில் முயற்சி செய்திருந்தால் இனி நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். புதிய முதலீடுகளுக்கு நல்ல சான்ஸ் கிடைக்கும். பணவரவு, பணத்தடைகள் குறையும். பழைய கடன்களை அடைக்க வாய்ப்பு வரும். நீங்கள் எதிர்பாராத வருமானம் அடையலாம். குடும்பம், வீட்டில் சந்தோஷம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்த குடும்ப பிரச்சனைகள், உறவினர்களோடு வந்த கருத்து முரண்கள் எல்லாம் குறையும். மனைவி, கணவர் உறவு, உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்கள் மாறி பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். காதல் திருமணத்திற்கும் குழந்தை பேரிற்கும் நல்ல யோகம் இருக்கும். ஆரோக்கியம். கடந்த சில வருடங்களாக இருந்த உடல்நலம் குறித்த பிரச்சனைகள், மன அழுத்தம், தூக்கமின்மை போன்றவை குறையும். சனி பகவான் நீண்ட ஆயுளும் நல்ல உடல் வலிமையையும் தரப்போகிறார். புது வாழ்வு, வீட்டில் திருமண யோகம் வரும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாள் கனவாக இருந்த வீடு, வாகனம் வாங்கும் யோகம் இருக்கும். முருகன் அருள் பெற செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: சபரிமலை, பழனி, திருச்செந்தூர் அல்லது திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்குச் சென்று அர்ச்சனை செய்யுங்கள். ஒவ்வொரு செவ்வாய், சனிக்கிழமையும் சிறப்பு வழிபாடு செய்யுங்கள். ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபிக்குங்கள். தட்சிணாமூர்த்தி, அனுமான், திருநேற்றந்தான் பிள்ளையார் வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமை தினங்களில் ஏழை மக்களுக்கு உணவு தரவும், கருப்பு உளுந்து தானம் செய்யவும். 2025ஆம் ஆண்டு நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம், பணவரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்ற பல நல்லவைகளை உங்களுக்கு தரப்போகிறது. முருகப்பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் ஒளி ஊற்றட்டும். ஓம் சரவணபவ. முருகன் அருள் உங்களுக்கு என்றும் கிடைக்கட்டும்.